أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واذكروا الله في أيام معدودات. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: خير الدعاء دعاء يوم عرفة. صدق الصادق الأمين صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தவர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்ஆவினுடைய கடமையை இறைவனுக்காக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இறை இல்லம் வருகை தந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் உலகில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான மூமினான அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடந்துவிட்ட நிமிடங்கள் வரையிலும் நம்முடைய வாழ்நாளில் நாம் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னிப்பதோடு இனி வாழும் காலமெல்லாம் பாவத்தின் அளவில் மீளாது நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளங்களில் தேங்கி கிடக்கக்கூடிய ஆகுமான நாட்டங்களை அல்லாஹு அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். நாம் வாழக்கூடிய இந்த இந்திய தேசத்தில் இஸ்லாமியர்களும் பிற சமயத்தவர்களும் கண்ணியத்தோடும் ஒற்றுமையோடும் சகோதரத்துவத்தோடும் வாழ்வதற்குண்டான வழியை அல்லாஹு விசாலமாக திறந்து தருவானாக. ஆமீன். நாம் குழுமியிருக்கக்கூடிய இந்த இறை இல்லத்திற்கு இடமளித்து இங்கு கட்டிடம் எழுப்பி இன்று வரையிலும் இந்த பள்ளியின் வளர்ச்சிக்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் ஆலோசனைகளாலும் யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அத்துணை நபர்களையும் அல்லாஹு அவனது நிகரில்லாத பேரருளால் அங்கீகரித்துக் கொள்வானாக. ஆமீன். துல்ஹஜ் மாதத்தினுடைய கண்ணியமான நல் அமல்களை, இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய, அவனது நெருக்கத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய நல்ல அமல்களை செய்வதற்குண்டான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பரக்கத்து நிறைந்த ஒரு மாதம், அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். இந்த மாதத்தில் முதல் 10 நாட்கள் குறித்து கடந்த வாரத்தில் நாம் சில செய்திகளை பகிர்ந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாட்களில் இன்னும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகள் இருக்கிறது. இந்த மாதம் என்பது அல்லாஹ் கண்ணியமாக நமக்கு ஆக்கி கொடுத்திருக்கிறான் என்றால் இந்த மாதத்தில் கண்ணியமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் விளங்க வேண்டும். நல் அமல்கள் செய்ய வேண்டும். நம்முடைய கடமையான காரியங்களில் சரியாக நாம் நிறைவேற்ற வேண்டும். கடமைகளில் குறை வைப்பதோ அல்லது அதை தாமதப்படுத்துவதோ என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. காரணம், இது முக்கியமான நாட்கள். இந்த நாட்கள் சங்கையான நாட்கள் என்று அறிஞர் பெருமக்களால் நமக்கு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதனால் இந்த நாட்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த 10 நாட்களில் நாம் அரஃபாவுடைய நாளை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். துல்ஹஜ் மாதம் பிறை 9 அரஃபாவுடைய நாள். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் எல்லோரும் அல்லாஹ்வினுடைய ஆணைக்கு இணங்க அந்த இடத்தில், அந்த வானத்தில் ஒன்று கூடுவார்கள். அங்கு செல்ல முடியாது என்று சொன்னால் ஹஜ்ஜி என்பது இல்லாமல் போய்விடும். ஹஜ்ஜினுடைய நிலைகள், பாக்கியங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் அரஃபாவில் தங்க வேண்டும். அரஃபாவில் தங்க வேண்டும் ஹாஜிகள். துல்ஹஜ் மாதத்தினுடைய 9ஆம் நாள். இந்த நாளினுடைய சிறப்பு, இதனுடைய முக்கியத்துவத்தை குறித்து சில செய்திகளை நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். பொதுவாகவே நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்பதின் காரணத்தினால் இந்த சன்மார்க்கத்தில் எந்தெந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது இந்த மார்க்கம் என்பதை நாம் புரிய வேண்டும். எந்த மாதத்திற்கு இந்த நாள் இந்த மாத மார்க்கத்தில் முக்கியத்துவம் இருக்கிறது, எந்த நாட்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொல்லியிருக்கிறார்கள், இவைகளையெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படி நாம் தெரிந்து கொண்டால்தான் அந்த நாட்களில் நாம் மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நல் அமல்களை செய்யுங்கள் என்று சொல்வதற்கு தோதுவாக இருக்கும். நாம முதல்ல அதை விளங்கணும். அப்பந்தான் நம்முடைய குடும்பத்தார்களுக்கு நம்மால் அதை எடுத்து சொல்ல முடியும். அரஃபாவுடைய நாளினுடைய சிறப்பு, அரஃபா என்று எதற்கு அதற்கு பெயர் வந்தது என்று சொன்னால் அறிஞர்கள் மூன்று காரணத்தை சொல்வார்கள். முதலாவது, நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு கண்டார்கள். அந்த கனவில் தன் மகனை குர்பானி கொடுப்பதாக கண்டார்கள். இந்த கனவை குறித்து அவர்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்டான ஆணைதானா, கட்டளையா என்பது குறித்து அவர்களுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. மீண்டும் மறுநாள் இந்த கனவை கண்டது துல்ஹஜ்ஜி பிறை 8ஆம் நாள் கண்டார்கள் முதலில். மறுநாள் அதே கனவை கண்டார்கள். கண்ட பொழுது அவர்கள் உறுதி கொண்டார்கள், அறிந்து கொண்டார்கள். அதனால் இந்த நாளிற்கு பிறை 9 துல்ஹஜ்ஜி மாதத்தினுடைய பிறை 9ஆம் நாளிற்கு அரஃபா, அறிந்து கொண்ட நாள் என்று ஒரு பெயர். இரண்டாவது காரணம், ஹஜ்ஜினுடைய காரியங்களை எப்படி செயல்படுத்துவது என்பதை அல்லாஹு ரபுல் ஆலமீன் சையதுனா ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்தார். அவர்கள் எல்லாவற்றையும் அறிவித்துக் கொடுத்தார்கள். ஹஜ்ஜினுடைய காரியங்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிந்து கொண்டதின் காரணத்தினால் அரஃபா அறிந்து கொண்டார்கள், அறியப்பட்ட நாள் என்ற பெயர் வந்தது. இரண்டாவது காரணம். மூன்றாவது, நபீனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் இந்த பூமியில் சொர்க்கத்திலிருந்து இறக்கப்படுகின்ற பொழுது அல்லாஹ் இந்த உலகத்தின் வெவ்வேறு பாகத்தில் இறக்கி வைத்து விட்டார். குல் நஹபித்து மின்ஹா ஜமீஆ என்று அல்லாஹ் குர்ஆனில் சூரத்துல் பக்ராவில் பேசுகிறார். இங்கிருந்து நீங்கள் இறங்கி விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். சொர்க்கத்திலிருந்து இறங்கி விடுங்கள் என்று அல்லாஹ் சொன்னவன் இந்த பூமியில் இருவரையும் ஒன்றாக இறக்காமல் வெவ்வேறு பகுதியில் அல்லாஹ் இறக்கி வைத்தான்.
இருவர்களும் அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி கடைசியாக இந்த உலகத்தில் ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்ட சந்தித்து கொண்ட நாள் இடம் என்பது அரஃபாவுடைய அந்த மைதானம். அதனால் அரஃபா என்று அந்த இடத்திற்கு அந்த நாளிற்கு பெயர் வந்தது என்பதாக சொல்கிறார்கள். இப்படி மூன்று காரணத்தை அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த நாளினுடைய சிறப்பு என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த நாளில் அடியார்களை அதிகமாக நரகத்தில் இருந்து விடுதலை செய்கிறான். அதிகமாக அல்லாஹ் விடுதலை செய்கிறான். மற்ற நாட்களை விடவும் ரமதானுடைய மாதம் வருகிறது. ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹு அடியார்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறான். அதனால்தான் ரமலானுடைய கடைசி பகுதியில் அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார் என்ற துஆவை அதிகமாக ஓதுங்கள் என்பதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், நரகத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரு பாகமாகவே அல்லாஹ் அதை வைத்திருக்கிறான். இங்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், அரஃபாவுடைய நாள் மற்ற ஏனைய நாட்களை விடவும் இந்த நாளில் அல்லாஹ் நரகத்திலிருந்து அடியார்களை அதிகமாக அவன் விடுதலை செய்கிறான் என்கிறார்கள். அப்ப இந்த நாளை நாம் அடைந்து கொண்டோம் என்று சொன்னால், இறைவா நரகத்திலிருந்து எங்களை விடுதலை செய்து விடு என்ற துஆவையும் நாம் செய்ய வேண்டும். இந்த துஆவை மறந்துவிடக்கூடாது. அரஃபாவுடைய நாளை நாம் அடைகிறோம் என்றால் அந்த நாள் நாம் மறந்து விடாமல் அல்லாஹ்விடத்திலே நரக விடுதலை குறித்து நாம் கேட்க வேண்டும். செய்தனா அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இப்னு உமர், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க ஒரு செய்தி அறிவிக்கிறாங்க. ஹதீஸில் அஹ்மது என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவாகி இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அரஃபாவுடைய நாளில் ஹஜ்ஜிக்கு சென்றவர்கள் எல்லோரும் விளங்கி வைத்திருப்பார்கள், கண்கூடாக பார்த்திருப்பார்கள். அல்லாஹ் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக, ஆமீன். அந்த நாளில் எல்லோரும் அந்த மைதானத்தில் ஒவ்வொரு இடத்திலும் அமர்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் நாம் நிறைவாக பார்க்க முடியும். எங்கு பார்த்தாலும் துஆ செய்து கொண்டிருப்பார்கள், தொழுது கொண்டிருப்பார்கள், தக்பீரை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை அரஃபாவுடைய மைதானம் முழுக்க நம்மால் பார்க்க முடியும்.
அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த நாளில் மலக்குமார்களை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான், உன்துரு இலா இபாதி ஆத்தூனி ஷாசன் கபரா, என்னுடைய இந்த அடியார்களின் பக்கம் நீங்கள் பாருங்கள், எல்லாம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, செழிப்பு இருக்கிறது, விதவிதமான வண்ண வண்ணமான ஆடைகள் இருக்கிறது, ஆனாலும் பரட்ட தலையான நிலையில், புழுகி வடிந்த நிலையில் என்னிடத்திலே அவர்கள் வந்திருக்கிறார்கள், இதை பாருங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குமார்களை அழைத்து அல்லாஹ் பேசுகிறார். இன்னொரு செய்தி நம்மால் வரலாற்று ஹதீஸ்களில் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதர் ஹஜ்ஜை நாடி இஹ்ராமினுடைய ஆடை அணிந்து கொண்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற தல்வியாவை சொல்ல ஆரம்பித்து விட்டால் அங்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களை அழைத்து சொல்கிறான், என்னுடைய அடியாரை பாருங்கள், என்னிடத்திலே சரணடைந்து விட்டதாக அவன் சொல்கிறான், என்னை தக்பீர் செய்கிறான், என்னை கொண்டு அவன் தக்பீரை சொல்கிறான், தஸ்பீஹ் செய்கிறான், தஹ்மீதை சொல்கிறான், புகழ்கிறான், என்னுடைய அடியாருக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் கேட்டுக்கொண்டே அல்லாஹுவே சொல்வானான், நான் அவர்களுக்கு என் புறத்திலிருந்து உண்டான மகஃபிரத்தை நான் வழங்குகிறேன், மன்னிப்பை நான் கொடுக்குகிறேன். இது நிகரில்லாத ஒரு பாக்கியம். அது அல்லாஹ்விடமிருந்து ஒரு அடியான் வெவ்வேறு பாக்கியங்களை பெறலாம், ஆனால் அவனிடமிருந்து உண்டான மன்னிப்பு என்பது அது ஒரு பெரும் பாக்கியம். எப்பொழுது அவனுடைய பொருத்தம் கிடைக்கிறதோ அந்த பொருத்தத்தினுடைய பின்னணியில் அல்லாஹ் மன்னிப்பை தருகிறான். இங்கு மலக்குமார்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், என்னை நாடி வந்திருக்கக்கூடிய இவர்களுக்கு நான் எதை கொடுப்பது, இதோ நான் மன்னிப்பை கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த அரஃபாவுடைய நாள்ங்கிறது சாதாரணமான ஒரு நாள் அல்ல. நாம வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களை துஆவாக அல்லாஹ்விடத்திலே கோரிக்கையாக முன்வைக்கிறோம். இந்த அரஃபாவுடைய நாளினுடைய தனித்துவம் என்ன என்றால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு நபிமொழியை அம்ர் பின் ஷுஐப் என்று சொல்லக்கூடியவர்கள் அறிவிக்கிறாங்க. இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸினை பதிவு செய்திருக்கிறாங்க. ஹைரு துஆஇ துஆஉ யௌமி அரஃபா, துஆக்களிலே சிறந்தது அரஃபாவுடைய நாளில் உண்டான துஆ என்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அரஃபாவுடைய நாளில் உண்டான துஆ, அதிலும் குறிப்பாக ஹாஜிகளுடைய துஆ. அதனால் தான் எல்லோரும் நாம் சொல்லுகிறோம், நீங்கள் துஆ செய்யுங்கள். ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களை நாம் பார்க்கின்ற பொழுதெல்லாம் நம்மை அறியாமலும் நாம் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை எங்களுக்காக துஆ செய்யுங்கள். அவர்களோடு நாம் பேசுகின்ற பொழுது நாம் சொல்கிறோம், எங்களுக்காக துஆ செய்யுங்கள். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அரஃபாவுடைய நாளில் உண்டான துஆ சிறந்ததாக இருக்கிறது. வ கைரு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லி, நானும் எனக்கு முன்னுண்டான நபிமார்களும் சொன்னதில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற கலிமா என்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனக்கு முன்னால் உண்டான நபிமார்களும் இந்த அரஃபாவுடைய நாளில் இந்த கலிமாவை சொல்லியிருக்கிறார்கள். இந்த நாளினுடைய சிறப்பை இன்னும் நாம் விளங்க வேண்டும் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு யூதர் வருகிறார். வந்தவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு செய்தியை சொல்கிறார். உங்களுடைய வேதத்தில் குர்ஆனில் இறக்கப்பட்ட வசனம் எங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தால் அதை நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போம். அந்த நாளை, அந்த வசனம் இறக்கப்பட்டதை நாங்கள் பெருநாளாக ஈதாக கொண்டாடி இருப்போம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அது என்ன வசனம்? அவர் ஓதி காண்பித்தார். சூரத்துல் மாயிதாவினுடைய 3வது வசனத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு வார்த்தை, அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து இலைக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய நாள் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை நான் பூரணப்படுத்தி விட்டேன், உங்கள் மீது என்னுடைய அருள் கொடைகளை நிறைவாக்கி விட்டேன், உங்களுக்காக இஸ்லாமிய மார்க்கத்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான வசனம் எங்களுக்கு இறக்கப்பட்டால் நாங்கள் அதை பெருநாளாக கொண்டாடி இருப்போம் என்று உமர் ரலியல்லாஹு இடத்தில் யூதர் சொன்ன பொழுது உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அருமையான தோழரே, இந்த வசனம் இறக்கப்பட்டது நாள் எந்த நாள் தெரியுமா? அரஃபாவுடைய நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜினுடைய காரியத்தில் அந்த நாட்களில் அரஃபாவுடைய நாளில் அவர்கள் இருக்கின்ற பொழுது, இன்னும் அந்த நாள் ஜும்ஆவுடைய நாளாக இருந்தது. அந்த நாளில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை இறக்கினான், அதை நான் அறிவேன் என்று உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, அரஃபாவுடைய நாளினுடைய மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டும். யூதர் நாங்கள் ஈதாக கொண்டாடியிருப்போம், பெருநாளாக எடுத்திருப்போம் என்று சொல்கிறார். இங்கே உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் மகத்துவமான ஒரு நாளில் தான் அல்லாஹ் இந்த வசனத்தையும் எங்களுக்கு எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி கொடுத்தான் என்கிறார்கள் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
அருமையானவர்களே, இந்த அரஃபாவுடைய நாளில் அதனுடைய கண்ணியத்தை நாம் விளங்கி நல் அமல்கள் செய்ய வேண்டும். அந்த நாளில் ஹாஜிகள் அல்லாத மற்றவர்கள் நோன்பு நோற்க வேண்டும். சுன்னத்தான நோன்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, இந்த நாளில் அரஃபாவுடைய நாளில் எவர் நோன்பு நோக்கிறாரோ அந்த நாளினுடைய முந்திய ஆண்டும் பிந்திய ஆண்டும் 2 ஆண்டுகள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு, அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது போதுமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் என்கிறார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இந்த அரஃபாவுடைய நாளினுடைய மகத்துவத்தை நாம விளங்கணும். அந்த நாளில் நல் அமல்கள் செய்யணும். அந்த நாளில் நாம் நோன்பாளியாக இருக்கணும். ஹாஜிகளுக்கு நோன்பு என்பது அந்த நாளில் கடமை அல்ல, நோன்பு நோக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜினுடைய காலத்தில் இருக்கிறாங்க. அரஃபாவில் இருக்கும்போது சிலர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றிருக்கிறார்களோ என்ற சந்தேகம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பாத்திரத்தில் குடிப்பதற்கான பாலை கொடுத்து அனுப்பினார்கள். பாலை கொடுத்து அனுப்புறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் அந்த பால் கொண்டு வரப்பட்ட பொழுது, அவர்களுக்கு அருகில் மற்றவர்களெல்லாம் இருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரஃபாவுடைய நாளில் அந்த பாலை குடித்தார்கள் என்பதை ஹதீசுகளில் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்ப ஹாஜிகளுக்கு நோன்பு என்பது அன்றைக்கு அவர்கள் நோன்பு நோக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹாஜிகள் அல்லாத மற்றவர்கள் நோன்பு நோக்க வேண்டும், அது சுன்னத்தாக இருக்கிறது. அப்ப இந்த நாட்களில் சிறந்த நாட்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்கிறான், வதுக்குருல்லாஹ ஃபி ஐயாமின் மஅதூதா, எண்ணப்பட்ட நாட்களில் அல்லாஹ்வை நீங்கள் திக்ரு செய்யுங்கள். இந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு விளக்கம் தரக்கூடிய அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், பிறை துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 9, 10, 11, 12, 13 ஆகிய 5 நாட்களை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் என்று சொல்கிறார்கள். யௌமுன் நஹருடைய நாள், குர்பானியுடைய நாள். அந்த நாளில் சில விஷயங்களை, அடிப்படையான சில செய்திகளை நாம் விளங்கணும். குர்பானி என்பது யாருக்கு கடமை? குர்பானி என்பது யாருக்கு கடமை? எல்லோருக்கும் கடமையா என்று சொன்னால் மார்க்கத்தினுடைய சட்ட வல்லுநர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், குர்பானி என்பது அன்றைய தினத்தில் தனக்கும் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கும் தன்னுடைய பொறுப்பில் உள்ளவர்களுக்கும் உணவு, உடை போக பொருளாதாரம் இருக்குமேயானால், உண்பதற்கான உணவிற்கும் உடுத்துவதற்கான ஆடைக்கும் உண்டான பொருளாதாரம் போக மீதம் பொருளாதாரம் இருக்குமேயானால் அவர் குர்பானி கொடுப்பது கடமை.
இப்படி குர்பானி கொடுப்பது என்பது ஷாஃபி மதுஹபினுடைய அடிப்படையில் சுன்னத்தை முஅக்கதா, ஹனஃபி மதுஹபில் வாஜிப் என்று இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க. இந்த குர்பானி கொடுக்கக்கூடியதற்கு தகுதியான பிராணிகள் எது? எத்தனையோ பிராணிகள் இருக்கிறது. நாம் அறுத்து சாப்பிடுவதற்கு ஆகுமான பிராணிகள் நிறைவாக இருக்கிறது. ஆனால் குர்பானிக்கான பிராணிகள் எது என்று சொன்னால் ஒட்டகம், மாடு, ஆடு. இந்த மூன்றைத்தான் குர்பானிக்கான பிராணியாக இந்த மார்க்கம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அதனுடைய வயதுகள் என்ன? ஒட்டகத்திற்கு 5 வயது, 5 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். மாடாக இருக்குமேயானால் 2 வருடம் பூர்த்தியானதாக இருக்க வேண்டும். ஆடாக இருக்குமேயானால் செம்மறி ஆட்டில் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவங்க சொல்லுவாங்க, வருடம் பூர்த்தியானதாக இருந்தால் போதுமானது. ஆனால் வெள்ளாடாக இருக்குமேயானால் அதற்கு 2 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்தில் பொதுவான ஒரு மசாலா, 1 வருடம் பூர்த்தியான ஆடாக இருந்தாலும் குர்பானி கொடுத்துக் கொள்ளலாம் என்கிறார்கள். அப்ப இதில் எந்த வகையை வேண்டுமானாலும் குர்பானிக்காக நாம் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். மாடாக இருக்கிறது என்று சொன்னால் மாட்டு வகையில் பல்வேறு வகைகள் இருக்கிறது. எருமை மாட்டினம், அந்த இனத்தை நாம் என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம். ஆண் பெண் இரண்டு இனத்தையும் பாலினத்தை சார்ந்தையும் குர்பானி கொடுத்துக் கொள்ளலாம். ஆடு ஒரு நபர் தான் கொடுக்க வேண்டும். மாடாக இருந்தால் 7 பங்கு, 7 நபர்கள் சேர்ந்து கொள்ளலாம். 7 நபர்களுக்கும் குறைவாக இருக்கிறார்கள், குர்பானி கொடுக்கலாமா? தாராளமாக கொடுத்துக் கொள்ளலாம். குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த மாட்டில் அந்த பங்கில் சிலர்கள் அகீகாவை நாடி நிய்யத்து செய்து சேர்ந்து கொள்கிறார்கள். குழந்தைகள் பிறந்தவுடன் அகீகா கொடுக்க வேண்டும். அதில் உள்ள பங்கை சிலர்கள் சேர்த்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் தாராளமாக குர்பானி அகீகாவுடைய பங்கோடு சேர்த்து அதை என்ன செய்யலாம், ஒரு மாட்டை குர்பானி கொடுக்கலாம். இப்படி மாடை 7 நபர்களுக்கு அதிகப்படியானவர்கள் சேரக்கூடாது. 7 நபர்கள் அதற்கு குறைவாகவும் கொடுத்துக் கொள்ளலாம். ஒருவர் நிறைந்த வசதியுடையவராக இருக்கிறார், அவர் செல்வ செழிப்பில் இருப்பதின் காரணத்தினால் அவர் ஒரு ஒட்டகையை அவர் குர்பானி கொடுக்கலாமா தனியாக என்று சொன்னால் தாராளமாக கொடுக்கலாம். ஒரு மாடை தனியாக அவரேயாக கொடுக்கலாமா என்று சொன்னால் அவரே தனியாக ஒரு மாடை தனக்காக அவர்கள் என்ன செய்யலாம், கொடுத்துக் கொள்ளலாம் என்பதை மார்க்கம் நமக்கு அனுமதி அளிக்கிறது. பங்கீடு, இறைச்சியை பங்கீடு செய்கிறதனுடைய முறை. முதலாவது 3 பங்காக நமக்கெல்லாம் தெரியும், 3 பங்காக பங்கீடு செய்யணும். அதில் ஒரு பகுதி தனக்கும் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கும், இரண்டாவது மற்றொரு பகுதி தன்னுடைய உறவினர்களுக்கும். மார்க்கத்தில் எந்த இடத்திலும் உறவினர்களை ஒதுக்குவது கூடாது. உறவினர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தனக்கு அடுத்தபடியான முக்கியத்துவத்தை இங்கு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த குர்பானியுடைய விஷயத்தில் மார்க்கம் சொல்லித் தருகிறது, வலியுறுத்துகிறது. அதனால் இரண்டாவது பங்கு தன்னுடைய உறவினர்களுக்கு, உறவை சார்ந்தவர்களுக்கு, மூன்றாவது பங்கு ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும்.
ஏழைகள் என்று சொன்னால் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். வீடு தேடி வரக்கூடிய மாற்று மத சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு நாம் குர்பானி இறைச்சி அல்லாத மற்ற இறைச்சியை வாங்கி அவர்களுக்கு என்ன செய்யலாம், தாராளமாக கொடுத்துக் கொள்ளலாம். ஆனால் குர்பானியினுடைய இறைச்சியை மார்க்கத்தினுடைய அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உதுஹியாவினுடைய அந்த பிராணியினுடைய தோல் நம்முடைய சொந்த தேவைகளுக்காக பயன்படுத்தலாம். அதை ஒருபோதும் விற்பதற்கு மார்க்கம் அனுமதிக்கல. அல்லது உரிக்கக்கூடியவர்களுக்கு அதையே கூலியாக கொடுப்பதை மார்க்கம் நமக்கு அனுமதி அளிக்கவில்லை. அதை என்ன செய்யலாம், பொதுவான ஒரு பைத்துல் மால் இருக்கு அப்படின்னா அந்த பைத்துல் மால்களுக்கு அந்த தோலை என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இப்படியான சில சட்டத்திட்டங்களை தோலுடைய விஷயத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தோலை சிலர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா உரிக்க வரக்கூடியவங்களுக்கு அதை என்ன செய்யறாங்க, கூலியா கொடுத்துட்றாங்க. ஒரு தொகையை கொடுத்து மேல் மிச்சமாக இந்த தோலை என்ன செய்யறாங்க, உரிக்க வரக்கூடியவர்களிடத்தில் கொடுத்து விடுகிறார்கள். அப்படி கொடுப்பது கூடாது. அது மாதிரி குர்பானி பிராணிகளில் கண் தெரியாதது, ரொம்ப மெலிந்தது, ஊனமுற்றது, உறுப்புகள் அறுக்கப்பட்டது, இது மாதிரியான பெரும் குறைகள் உடைய பிராணிகளை குர்பானி கொடுப்பது கூடாது. ஒரு முக்கியமான செய்தி, நிறைய பேர்கள்ட்ட இந்த விஷயம் இருக்குது. குர்பானி குடும்பத்தில் ஒருத்தவங்க கொடுப்பாங்க, என்னுடைய தந்தை பேரால கொடுத்துடுறேன் அப்படிம்பாங்க. தந்தை ஒருவேளை வஃபாத்தா இருப்பாங்க அல்லது ஹயாத்தா இருப்பாங்க, வயதானவங்களா இருப்பாங்க. அவங்களால சம்பாத்தியத்திற்கான வழிகள் இருக்காது. மகனாருடைய நீயத்தை என்னுடைய தந்தைக்காக நான் கொடுக்கிறேன், இவருடைய சம்பாத்தியம் என்னுடைய தந்தைக்காக கொடுக்கிறேன் என்று சொல்லுவார்கள். குர்பானி கொடுப்பது யாருக்கு கடமை என்று சொன்னால், யார் உழைக்கிறார்களோ, யார் சம்பாத்தியத்தை செய்கிறார்களோ, யாருக்கு பொருள் இருக்கிறதோ, யாருக்குரிய பொருளாக இருக்கிறதோ அவர்கள் மீதுதான் கடமை. மகன் சம்பாத்தியம் செய்கிறார் என்று சொன்னால் அது மகனுக்குரிய கடமைதான், தந்தைக்கான கடமை அல்ல. தந்தைக்கும் நான் கொடுக்க வேண்டும். உதாரணமாக இறந்து போன ஒரு தந்தைக்கு ஒருவர் நியத்து செய்கிறார் என்று சொன்னால் அவர் அவர்களுக்காக வேண்டி தனிப்பட்ட ஒரு குர்பானியை என்ன செய்யணும், ஒரு மாட்டில் சேர்ந்து கொள்வதோ அல்லது ஒரு ஆட்டை வாங்கி அறுப்பதோ அப்படியாக செய்ய வேண்டுமே தவிர தான் கொடுக்கக்கூடிய குர்பானியை அங்கு கொண்டு சேர்க்கிறது என்பது கூடாது. ஏனென்றால் அவருடைய கடமையை அவர் நிறைவேற்ற வேண்டும். அவர் சம்பாதிக்கிறார் இல்லையா, அவருக்குண்டான பொருளாதாரத்தில் அவர் மீது கடமையான குர்பானியினுடைய கடமையை அவர் கொடுக்கணும் மார்க்கம் சொல்கிறது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தாய் தந்தையர்களுக்காக நாம் கொடுக்க வேண்டும் என்று நாடினால் வேறு குர்பானி பிராணிகளை வாங்கி நாம் அறுத்துக் கொள்ள வேண்டும், அல்லது மாட்டினுடைய பங்கில் நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து இன்னொரு விஷயம் இருக்குது.
இறந்து போனவர்களுடைய வீடுகளில் சில இடங்களில் பார்க்கிறோம், ஒரு மாதம் அல்லது 2 மாதங்கள் அல்லது 4 மாதத்திற்கு முன்னதாக தன்னுடைய குடும்பத்தில் ஏதேனும் மௌத்து நிகழ்ந்திருந்தால் அந்த வீட்டில் என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா குர்பானி கொடுக்க மாட்டாங்க. இப்படி சிலர்கள் இருக்கிறாங்க, சிலர்கள் தெரியாமல் இருக்கிறார்கள். இதை காரணமாக முன்வைத்து நாம் குர்பானி கொடுக்காமல் இருக்கலாமா என்று சொன்னால் அதற்கான அனுமதி மார்க்கத்தில் எங்குமே இல்லை. ஒருவருடைய பிறப்பு அல்லது ஒருவருடைய இறப்பு குர்பானியை தடுத்து விடுமா என்று சொன்னால் தடுக்காது. குர்பானி கடமை என்பது பொருளாதாரத்தை கவனித்து ஒருவர் இறந்து விட்டார் குடும்பத்தில், அதனால் நீங்கள் குர்பானி கொடுக்க வேண்டாம் என்பதாக அல்ல. நாம் அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உறவுகளில் யாரேனும் நம்முடைய உறவில் வீட்டில் இறந்திருந்தால், குடும்பத்தில் வஃபாத்தாகி இருந்தால் அதை காரணமாக முன்வைத்து நாம் குர்பானி கொடுக்காமல் இருந்துவிடக்கூடாது. குர்பானி நம்மின் மீது கடமை, நாம் அதை நிறைவேற்றி ஆக வேண்டும். அதுபோல இன்னும் சிலர்களுடைய விஷயத்தில் மகள் அல்லது மனைவி கர்ப்பமாக இருந்தால் என்ன செய்வாங்க அப்படின்னா குழந்தை பெறும் வரையிலும் குர்பானி கொடுக்க மாட்டாங்க. இப்படியும் சில இடங்கள் இருக்கு. இதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. சுருங்க சொல்வதானால் குர்பானி என்பது வசதியுடையவர்கள் மீது கடமையாக்கப்படக்கூடிய ஒரு காரியம். அதை நாம் என்ன செய்யணும்? சரியாக நிறைவேற்ற வேண்டும். அடுத்து இந்த நாட்களில் துல்ஹஜ் பிறை 9 இருந்து 13 வரையிலும் ஒவ்வொரு பிரதான தொழுகைக்கு பின்னாலும் தக்பீரை நாம் என்ன செய்யணும்? சொல்லணும். தனியா தொழுதாலும் சரி, ஜமாத்தாக நாம தொழுதாலும் சரி, தக்பீர் என்ன செய்யணும்? நாம சொல்லணும். ஒரு நாள் உதாரணமாக ஒரு பிரயாணப்படுறோம், ஒரு பள்ளிக்கு நம்ம போறோம், தொழுகை முடிஞ்சிருச்சு, தனியா நாம தொழுகை நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் தொழுகை முடிந்தவுடன் நாம எழுந்து விடக்கூடாது. அங்கு தக்பீரை நாம் என்ன செய்யணும்? அந்த நாட்களில் சொல்ல வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் கண்ணியமாக்கிய இந்த மாதத்தில் கண்ணியமான நல் அமல்களை அறிந்து விளங்கி செயல்படுத்தி அதன் மூலமாக அவனுடைய அருளை இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக பெற்று வாழ்வதற்குரிய உயர்ந்த பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.